நீங்கள் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து வெளிநாட்டு ரக நாய்கள் வாங்கும்போது அது அதுக்குன்னு தனியான பராமரிப்பு நீங்கள் பண்ணணும். காமன் பீப்புளுக்கு அது தெரியறதில்ல. என்கிட்ட பத்தாயிரரூபா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாய் வாங்குறேன். என் குழந்தை இந்த நாய் சிஜ்ஜு கேட்குது, சிஜ்ஜுன்னு இல்லை ஒரு ப்ரீடு கேட்குது, அதை வாங்குறேன். பெருசாக மேசிவாக இருக்கணும், நாங்கள் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது என் ஃப்ரெண்டெல்லாம் என்னை வியந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு டாக் வாங்குகிறோம் வாங்குகிறோம் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது நல்லா விளாடும். அதோட குட்டி பருவ அது அந்த ஒரு குட்டியாக இருக்கும் போது நல்லா நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ணும், விளாடும். நாமளும் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். அந்த டைமில் இனிஷியலாக நிறைய விளாடுவோம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அது அடல்ட் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. வீட்டில் ஒரு ஓரமாக கட்டி போட்டு சாப்பாடு தரோம், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் நம்ம இவ்வளோ பணமும் இவ்வளோ எஃபெக்ட்டும் போட தேவையில்லை. ஏன்னா நமக்கே தெருநாய்கள் நிறையா இருக்குது, அடாப்ஷன் பண்ண வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெருவில் இருக்க டாகை அடாப்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள முடிஞ்ச வரைக்கும் அடாப்ஷன் கேம்புக்கு கூட்டிகிட்டு போய் சும்மா காட்டுங்க. நீங்கள் எந்த டாகையும் எடுக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு காட்டுங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைங்க அந்த அனிமலோட இன்ட்ராக்ட் பண்ணும். அடுத்த உயிரோட எப்படி பழகணும், எப்படி பார்க்கணுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நிறையா அடாப்ஷன் சென்டருக்கு உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க.